என் ஆட்சியில் எந்த கொம்பனாலையும் குறை சொல்ல முடியாது. நம்ம ஸ்டாலின் சொன்ன வார்த்தை. நேற்று ஒரு சம்பவம் நடந்திருக்குது கோயம்புத்தூரில். முதலாம் ஆண்டு படிக்கிற ஒரு கல்லூரி மாணவி அவருடைய ஆண் நண்பரோட ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி ஒரு காரில் உட்காந்து பேசியிருக்கிறாங்க. பாருங்க, அங்கே மூணு பேர் வந்து போதையில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அந்த காரை அடித்து உடைச்சி அந்த பொண்ணை தூக்கின்னு போய் ஆளே நடமாட்டம் இல்லாத இடத்துல வந்து வந்து ஒரு பாலியல் துன்புறுத்தல் பண்ணியிருக்கிறாங்க. அந்த காதலனை வந்து அடித்து மயக்கம் போட்டு அவர் நூறுக்கு கால் செய்து தகவல் சொன்னதுக்கப்புறம் போலீஸ் தேடுறாங்க. கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் வந்து ஒத்த துணி இல்லாமல் வந்து நடு காட்டில் வந்து அவங்க படுத்து இருந்திருக்கிறாங்க. நான் கேட்குறேன், இந்த மாதிரி வந்து தமிழ்நாட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு அவல நிலையை வந்து ஏன் தடுக்க முடியல? ஏன் முதலமைச்சர் ராத்திரியோட ராத்திரியா போல? ஏன் துணை முதலமைச்சர் ராத்திரியோட ராத்திரியா போல? கனிமொழி ஏன் போல? இதே பொள்ளாச்சி சம்பவத்தில் வந்து ஓடி போனீங்கல்ல, இப்ப எங்க போச்சு அந்த குள்ள நரிகள்? இப்ப எங்க போனாங்க அந்த கூட்டணி கட்சி தலைவர்கள்? ஏன் வாயை திறக்கல? செத்தாதான் நீங்க போவீங்களா சார்? என்ன சார் நடக்குது கோயம்புத்தூர்ல? என்ன நடக்குது? இதுக்கு முன்னாடி ஒரு வெடிகுண்டு நடந்தது, கேட்டா சிலிண்டர் வச்சதுன்னு வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க, இல்லவே இல்லைன்னாங்க. சமீபத்தில் வந்து பார்ப்போம்னா துணை ஜனாதிபதி வந்த இடத்துல வந்து பாதுகாப்பு விதிமீறல் நடந்திருக்குது. இப்போ என்னடா இந்த மாதிரி ஒரு பாலியல் துன்புறுத்தல் நடந்திருக்குது ஒரு கல்லூரி மாணவிக்கு. அப்போ பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலமா இந்த மாநிலம்? முதலமைச்சர் மாற தட்டி சொல்லிக்கிறாரு பெண்கள்லாம் பாதுகாப்பா இருக்கிறாங்கன்னு சொல்லி. இப்போ யார் சார் பதில் சொல்லுவாங்க? என்ன செத்தவங்க பணம் பத்து லட்சம் இல்லை அஞ்சு லட்சம் கொடுத்து நீங்க வாயை அடிச்சிருவீங்களா? கோயம்புத்தூர் காவல்துறை என்ன பண்ணுது? உளவுத்துறை என்ன பண்ணுது? தூங்குதா? காவல்துறை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க முதலமைச்சர் ஏன் இது வரைக்கும் பதில் சொல்லல? இப்ப இவங்களை பிடிச்சி என்ன பண்ணுவீங்க? உள்ள வைப்பீங்க. அந்த எஃப்ஐஆர்ல வந்து வெளியில வர மாதிரி நீங்க வந்து வழக்கு பதிவு பண்ணுவீங்க. மூணு வருஷம் நாலு வருஷம் கழிச்சு சாட்சி இல்லைன்னு சொல்லி வருவான். எங்க போச்சு சார் மகளிர் ஆணையம்? எங்க போச்சு சார் மனித உரிமை ஆணையம்? இவங்களை பிடிச்சி என்ன சார் பண்ண போறீங்க? இதுக்கு ஒரு விடிவு காலமே கிடையாதா சார்? எத்தனை பேப்பர்ல சார் நீங்க போடுவீங்க? இதை டிபேட்ல நீங்க வாதாடுவீங்களா சார்? உங்களால முடியுமா சார்? ஏன்னா பண்ணது ஆளுங்கட்சி ஆச்சே, கூட்டணி இருக்கிறவங்களாம் இப்படி இருப்பானுங்களா? உங்க வீட்டு பெண்களுக்கு நடந்தா அப்படி சும்மா இருந்திருப்பீங்களா? இவங்களை பிடிச்சா கூட வந்து சுட்டு தள்ளணும். யூபியில யோகி ஆதித்யநாத் ஒரு முதலமைச்சர் இருக்கிறாரு, இந்த மாதிரி தான் அவர் எல்லாருக்கும் பதில் சொல்றாரு. அந்த மாதிரி ஒரு முதலமைச்சர் இருந்தா தமிழ்நாட்டுக்கு தேவை. கேட்டா உடனே புல்டோசர் ஏதாவது ஒண்ணு பண்ணாங்கன்னா அக்கிரமம் பண்றாருன்றுவாங்க. அந்த மாதிரி இரும்பு கரம் கொண்டு அடக்கிறவர் தான் சார் நாட்டுக்கு தேவை. அந்த மாதிரி முதலமைச்சர் தான் சார் நம்மளுக்கு தேவை.
இப்படிதான் சார் அண்ணா பல்கலைக்கழகத்தை பின்னாடி போய் உட்காந்து அந்த மாதிரி ஒரு துன்புறுத்தல் நடந்தது. நான் மறுபடியும் சொல்றேன், இந்த சம்பவத்துக்கு யார் சார் பொறுப்பெடுக்கணும்? எல்லோரும் பொறுப்பெடுக்கணும், ஒவ்வொருத்தரும் பொறுப்பெடுக்கணும். அந்த தாய் தந்தை பொறுப்பெடுக்கணும், அந்த கல்லூரி பொறுப்பெடுக்கணும், அந்த பொண்ணு வந்து ஹாஸ்டல்ல தங்கின அந்த வார்டன் பொறுப்பெடுக்கணும். ஏன்னா இன்னைக்கு ஒரு பொண்ணு ஸ்கூல் காலேஜுக்கு வரலன்னா தகவல் சொல்லணும். ஹாஸ்டல்ல வந்து ஸ்ட்ரிக்டா இல்லை. இன்னைக்கு பன்னெண்டு மணி, ஒரு மணி, மூணு மணி வரைக்கும் சுத்துறாங்க. நமக்கு வந்து முதலமைச்சரையும் காவல்துறை மட்டும் குறை சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தரும் பொறுப்பெடுத்தாக வேண்டும். இது வரைக்கும் என்னதான் சார் நடந்திருக்குது? இதுக்கு தீர்வு தான் என்ன? பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா? இந்த மாதிரி வந்து இவனுங்கெல்லாம் வந்து சுட்டு தள்ளக்கூடாது சார். இவனுடைய ஆண் உறுப்பு அறுத்துடணும். பயம் அப்பதான் சார் வரும். அப்பதான் பயம் வரும். எப் ஒரு பெண் குழந்தை மேல கையை வைக்கிறதுக்கு பயம் வரும். இந்த பெண்ணுக்கு நடந்ததுக்கு அனைவரும் பொறுப்பெடுக்கணும். அனைவரும் பொறுப்பெடுத்து தான் ஆகணும். முதலமைச்சர் பதில் சொல்வாரா? மக்கள் சிந்திங்க. உங்க பெண் குழந்தைங்க பாதுகாப்பா இருக்கிறாங்களான்னு வந்து உறுதி செய்யுங்க. ஜெய்ஹிந்த்.